Hi friends, welcome to Karuppu Studios. இன்னைக்கு நாம் பிரதான் மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்திற்கு எப்படி அப்ளை பண்ணுவது என்பதை பார்க்கலாம். மேலும் இந்த ஸ்கீமோட பயன்கள் என்னென்ன இந்த வீடியோலேயே நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, ஒரு கோடி வீடுகளுக்கு மாதம் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்குவது தான் இந்த ஸ்கீமோட முக்கிய நோக்கம். இதன் மூலம் நீங்கள் மாதம் மாதம் இபி பில் கட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. மேலும் இந்த ஸ்கீமுக்கு முப்பதாயிரம் முதல் எழுபத்தெட்டாயிரம் வரை மானியம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு கிலோ வாட் முதல் ரெண்டு கிலோ வாட் வரை சோலார் பேனல் அமைச்சிங்கன்னா முப்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை மானியம் தராங்க. மூன்று கிலோ வாட்டுக்கு மேலே அமைக்கும் போது எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் தராங்க.
இப்போது வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டினா போதும். மீதம் தவணை முறையில் ஆயிரத்தி எட்நூறுரூபா வீதம் சில மாதங்களுக்கு கட்டி பிறகு நம்ம இபி பில்லே கட்டாத மாதிரி பண்ணிக்கலாம். முப்பது வருஷத்துக்கு நாம் இபி பில் கட்டவே தேவையில்லை, கரண்ட்டு பில்லே கட்ட தேவையில்லை.
மேலும் இந்த மானியம் ஒரு வாரத்திலிருந்து ஒரு மாதத்திற்குள் உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை செய்வதென்று பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஃபுல் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.